Each other day each other day I look so many various different parks but I don't know know about this part but this part holds my heart holds my large place in my heart. நீங்கள் தான் பார்க்குங்கன்னு வப்பீகலை இங்கிலீஷில் வப்பீகலை நாங்கள் இங்கிலீஷில் பேசக்கூடாது நீங்கள் பூங்கான்னு வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் பேச மாட்டோம் நீங்கள் பார்க்குன்னு வச்சதுனால நம்ம இங்கிலீஷில் கொஞ்சம் பேசும் நல்லா இருக்கீங்களா நல்லா இந்த படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த படத்தில் நான் நடிக்கலை பட்டு கண்ணன் என் கண்ணன் கருப்பு கண்ணன் தான் சொல்லுவேன் அவர் வந்து எங்களோட அசிஸ்டன்ட் அஸ்டாண்ட் ஆர்டராக இருக்கும் போதே பழக்கம் நீங்கள் வாங்க தயாரிப்பாளர் நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றாரு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டாரு கண்டிப்பாக வரேன் வரேன் வரேன்னு விசிஆரில் ஷூட்டிங்கில் இருந்தேன் நான் வந்தேன் இன்றைக்கி வீட்டில் இருந்தேன் காலையில் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சார் எல்லாம் வந்தார் ஸோ எல்லா பேரும் நீங்கள் வரீங்களா நீங்கள் வரீங்கன்னு சொன்னீங்களாமே நீங்கள் வரீங்களான்னு சொன்னேன்னு என் தம்பி அன்பு சிறு முதலீட்டாளர்கள் தலைவர் இருக்கார் அவர் நீ வரையன்னு சொன்னியாமே நீ வரையாம அப்படின்னா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கையில் நான் வரமாட்டேன் அப்படின்னு வீட்டில் கதை வடைச்சிட்டு படுத்திருக்கிறதுக்கு முறையாக இருக்காது நான் வரணும் யார் யார் வர்றா உதயகுமாரே வர்றாரு பேரரசனே வர்றாரு சரி நம்மளும் போயிடுவோம் தமன் கூட நான் வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சேதுபூமின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் நான் இருந்தேன் அதில் வந்து டிஎஸ்பி பாலயா சாரோட சன்னு ஜூனியர் பாலியா நடிச்சிருந்தார் அவரே சொன்னார் ஜூனியர் பாளையண்ணே சொன்னார் அப்பாவோடய ஒரு பாடி லாங்குவேஜ் உனக்கு இருக்குடா பாளையாச்சாரோட இருக்குடா என்னை விட உனக்கு அதிகமாக இருக்குடா அப்படின்னாரு அதோட பெரிய பெருமை எனக்கு எதுவுமே இல்லை ஆனால் தமனுக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் நினச்சேன் தமன் யாருங்கிறீங்க அவன் பெரிய ஒரு ஏர்லைன்ஸில் ஒரு ஒரு டென் இயர்ஸ் பேக்கே அவன் நாலரை லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஒரு பையன் தம்பி அப்பயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி அவன் அவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருந்த பையன் பெரிய போஸ்ட்டில் இருந்தாப் ஏர்லைன்ஸில் ஃபாரின்ல எமிரேட்ஸில் அதெல்லாம் வேணாம்ட்டு இங்கே வந்து உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்கார் பண்ணிக்கிட்டே இருக்கார் திடீர்னு பார்க்குறேன் ஒரு சீரியலில் லீடாக பண்ணுறாரு திடீர்னு பார்க்குறேன் என்னடா தம்பி இருக்க அப்புடின்னா ஒரு நொடின்னு ஒரு படம் பார்க்குறாரு அதுக்கப்புறம் பார்க்குறேன் பார்க்கில் பறக்க வர்றாரு உனக்கு இந்த சினிமா கண்டிப்பாக செய்யும்பா நீ கவளைய பட இந்த சினிமா நீங்கள் நீ கவலையாக படம் பாட்டுக்கு டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு நிறையா படங்களில் நடிச்சுக்கிட்டே இருந்து நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூப்பர் ஸ்டார் ஆனவர் எம்ஜிஆர் ஒரே படத்தில் பராசியத்தில் நடித்து சூப்பர் ஸ்டார் ஆனவர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குது சினிமா யார் யார் முடியுங்க என்னை மாதிரி முடியில்லாதவனுக்கு கொடுக்கும் நிறையா முடி வச்சு சீவ முடியாதவனுக்கெலாம் கொடுக்கும் புரியுங்களா அதனால நீ எல்லாம் அழக நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கேன் நான் பார்த்த மாதிரியே இருக்கேன் குண்டா இல்லை எது வேணாலும் இல்லை ஓ ஒரு ஒரு நல்ல நல்ல ஒரு ஃபிட் ஹீரோக்கான ஒரு ஃபிட் பேரசனி சொன்ன மாதிரி நல்லா இருக்கேன் இந்த படம் இல்லை இந்த படம் இல்லை அதை இரு ஓடிக்கிட்டே இரு ஒரு படம் வரும் அந்த படத்தில் சைன் பண்ணிக்கலாம் உனக்கு சினிமா ஒன்று பாதுகாக்கும் சினிமா செய்யும் ஓகே அடுத்து இயக்குநரை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நெஞ்சு வலி செகண்ட் ஹாஃபில் ஒய்த்த வழியா ஒய்த்த வழியா ஒய்த்த வலி நெஞ்சு வலி சார் சொன்னார் நான் லாரன்ஸ் மாஸ்டர்ட்டா அவராக இருந்தேன் இவராக இருந்தேன்னு அதெல்லாம் நீங்கள் நம்புவீங்களா என் ரிலேஷன் எங்கள் ரிலேஷன் ஒருத்தர் எங்கள் அண்ணன் ஆல் அவர் வீட்டில் நான் தங்கி அவர்கிட்ட வந்து அவர் சினிமா சினிமாவில் வேலை பார்க்கணும் வந்தேன் அவர் ஒரு பெரிய ஸ்டுடியோவில் இருந்தார் அந்த ஸ்டுடியோவில் டார்க் குரூம்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா அவங்களுக்கு அந்த நெகட்டிவ் எல்லாம் போட்டு கழுவாங்கள்ல சோடியம் சல்ஃபேட்லாம் போட்டு கழுவி ஃபோட்டாவெலாம் அப்படி இப்படி மாட்டி வச்சுருப்பாங்கள்ல அந்த ரூமில் லைட்டே போடக்கூடாது ஒரே ஒரு ரெட் லைட் மட்டும்தான் இருக்கும் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கியிருக்கேன் அந்த ரூமில் நான் ஆறு மாதம் தங்கிருக்கேங்க எப்போ போய் தெரியும் உங்களுக்கு பத்து மணிக்கு ஸ்டுடியோ உடனே நான் போய் படுப்பேன் ஸ்டுடியோ ஆரம்பித்து வேலைக்கு வர்றதுக்குள்ளே நான் கிளம்பி போயிடுவேன் உள்ளே லைட் இருக்கா பேஸ்ட் இருக்கா ப்ரெஸ் இருக்கா சட்டை எங்கே துவச்சி போடுறதுக்கு எதுவுமே தெரியாது இருட்டாக இருக்கும் அங்கே தங்கியிருக்கேன் நான் அயனோரத்தில் மடிப்பாக்கத்தில் சுதந்திரத்துக்கா போராட வந்தேன் சினிமாவில் சினிமா எனக்கு வேணும் இல்லை அதுக்காக தானே வந்தேன் உங்களுக்கு புரியுது உங்களுக்கு கொடிது கொடிது வறுமை கொடியுது இளமேல் வறுமை கொடியுது அவ்வளோதானே ஃபஸ்ட் ஹாஃப் நீ கஷ்டப்பட்டே இல்லை செகண்ட் ஹாஃபுக்கு ரா மட்டி இல்லாட்டி ராசா தானே உனக்கு பாரு உன் காசு உனக்குன்னு ஒரு டாக்டர் முருகன் உங்கள் காசுல ராஜா ரெண்டு பக்கத்தையும் ராஜாவை ஒட்டி விட்டார் நீ எங்கிட்ட சுட்டி விட்டாலும் ராசங்காக விழுகும் பாரு உனக்கு மட்டியே விழுகாது ஏன்னா நீ உன்னோட முற்பகுதியை நீ வந்து சினிமாவை கொடுத்துருக்க இனிமேல் உனக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கும் நல்லது இருக்கும் எங்கள் அண்ணே மக ரஞ்சனா நாச்சியார் எங்கள் அண்ணன் மகன் டாக்டர் பாலாவோட ஓன் பிரதரோட மகன் அவன் பாலண்ணனோட அண்ணனோட அன்னை அன்னை மகன் எனக்கு அவர் அண்ணன் தானே எங்கள் பெரிய மாமா அவர் பாலா யாருந்து உட்கார்வா உட்கார்ப்பா அந்த பொண்ணு நான் ஏமாளிங்கிற படத்தில் வா அப்படின்னு நடி அப்படின்னு சொன்னேன் சீட்டு குடிக்கணும் குடிப்பேன் அப்படின்னு சித்தப்பா உங்களுக்கு சரியாக இருந்தால் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிச்சு ராமநாதபுரம் மாவட்ட பாராளுமன்ற பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா பொறுப்பாளர் அவங்க பலாப்பழத்தை தூக்கிட்டே போயிட்டு இருந்தாங்க எங்கள் மாமாக்கா இந்த படத்தை இது தயாரிப்பாளருக்கு இன்னும் நிறையா படங்கள் பண்ணணும் அது பண்ணணும் டைரக்டர் நிறையா படம் பண்ணணும் பாட்டு எழுதுன சூப்பர் அவரை தான் எல்லோரும் பேசியாச்சு நீங்கள் பொடிஷர்ட்டை நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் தமண்ட்ட சம்பளம் கொடுத்துருந்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிக்கங்க திருப்பி வாங்கிக்க ஏன்னா இவ்வளோ முத்தம் கொடுத்துருக்காரு இவ்வளோ பெரிய வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கெல்லாம் வராது நான் கேட்பேன் டாக்ட் டேரக்ட்லாம் வரையில தம்பி இந்த படத்தில் நம்மளுக்கு ஜோடி இருக்கான்னு கேட்பேன் இருந்துச்சுன்னே ஆனால் உங்ககிட்ட வந்து கோச்சிட்டு ஓடி போயிடுச்சு அப்படியா அப்புறம் இல்லைனா இருந்துச்சுன்ன அது வந்து உங்களோடய பேசாமல் வீட்டுக்குள்ளேருந்தே கத்திக்கிட்டு இருக்க முடியாது எப்பா பாரு ஜோடியே கிடையாது எதுவுமே கிடையாது ஒரு படத்தில் நான் ஒரு ஒரு பெண்ணை வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நான் அந்த பொண்ணும் நடிக்கணும் அப்படின்னும் ஒரு ஒரு ப அந்த பொண்ணும் நானும் அப்படி தூங்கி தூங்கிட்டு இருக்கோம் அப்போ இந்த ஸ்டேஷன்லேருந்து என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அப்படி தூக்கம் இல்லாமல் இருப்பேன் பட் தூங்க ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அந்த பொண்ணும் அருகிலே படத்துக்கு பேசுகிற மாதிரி இருந்துச்சு ஒரு அஸ்டன் ஆகிட்டு உத்து பார்த்துட்டு போறதுக்கு முன்னாடி சார் அவ ரெண்டு பேரையும் தள்ளி படுக்க வச்சுட்டு நடுவில் குழந்தைய போட்டுடலாம் சார்னு குழந்தைய போட்டாங்க சரின்னு சொல்லி இங்கிட்டு பார்த்தேன் சார் அந்த இன்னொரு ரெண்டு குழந்தை இருக்குல்ல சார் அதையும் இன்றைக்கி நடுவில் போட்டுறாங்க நடுவில் போட்டாங்க நான் ஹீரோயினியை பைனாக்குள்ள பார்க்கறேன் என் போ எனக்கு பேரா போட்டாங்க பைனாக்குள்ள பண்ண அங்கே படுத்துருக்கு அங்கே தூங்குது இல்லை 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 இல்லைண்ணே அவனை நான் பார்த்துக்குறேங்க ஆக ஒரு இந்த படத்தில் எல்லா பேருமே ஒரு நல்ல ஹீரோயினியாக இருக்கட்டும் நல்ல ப்ளஷண்ட் ஒரு ஒரு ஹாப்பியாக ப்ளஷண்ட்டான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல அந்த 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 இருக்கு சுவேதாவுக்கு அது கடவுளோட வரம் அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு அதை நீங்கள் கரெக்டாக பண்ணி நீங்கள் பெருசாக வரணும் அப்புறம் அப்பா அம்மா அவங்களுக்கு பழுந்து உதயகுமார் சாருக்கு பிடிச்ச மாதிரியே இருக்க ஹீரோயினியோட அம்மா மாலாவும் அவங்களுக்கும் அவங்களும் நல்லா அவங்களும் பெரிய லெவலில் வரணும் இங்கே இருக்கிற எல்லா கேரக்டர்ஸுன்னு எல்லாமே வரணும் ஒரு தமிழ் கூட நினைக்கும் போது ஒரே ஒரு காமெடி மட்டும் சொல்லிவிட்டு இருந்து இங்கேருந்து வீட்டிலேருந்து காரில் எடுத்து அஸ்டன்ட் ஆக்டராக இருக்கேன் அப்போ நேராக காரில் அப்படியே போயிட்டே இருக்கும் அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் பேசுறாரு எங்கே வந்துக்கிட்டு இருக்கீங்க புலி அப்படின்னாரு வந்துகிட்டு இருக்கேன் டெஸ்ட் போடுறதுல வாசன் ஹவுஸ் போகணும் வாசன் ஹவுஸுக்கு போயிடுச்சிட்டாங்க வாசன் ஹவுஸ் போகிறேன்னா இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க ரைட்டில் மைக்கிள்னு ஒருத்தர் இருப்பார் அவரை கூப்பிட்டு வாங்கினா சரின்னு சொல்லி மைக்கில் போனால் மைக்கில் வந்து ஒரு பெட்டி எடுத்து தான் என்னடா ஏற ஏறா ஏறு ஏறி ஏறி ஆகியான் அது ஒன்று என்ன பெட்டியில் இருக்க திறந்து திறந்து காமிச்சா உள்ளே ஒரு தொமன் ஏறிய நாய் உக்காந்துருச்சு இது என்னையான்னு கேட்டேன் அதான் சார் இது அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஐன் கோன்னில் நடிச்சேன் மாதிரி ஜி சிச்சு மடியில் உட்காந்துருந்த நாய் சல்மான் கான் தூக்கி வளர்த்துற நாய் அப்படியா உக்காரி உக்காரி ஆண்டு போனோம் திருப்பி போய்ட்டே இருக்கும் அப்பா அவருக்கு அப்புறம் போனோடனே திருப்பி போன் வருது சார் சார் நீங்கள் வரையில அந்த ஆர்டிஸ்ட்டை கூட்டு வாங்கண்ணே இந்த ஆர்டிஸ்டை காக்கா ராதாகிருஷ்ணன் இருக்காரு அவர் கூப்பிட்டு வாங்கன்னு நாங்கள் சொல்கிறிய அப்படின்னு சொல்லி அப்போ தீப்பே கிடையாது ஒன்று ஒரு பண் பின்னாக்கம் கிடையாது அங்கே போனோடனே அவர் வீட்டுக்கு போனோன்னே அவர் வாங்க வாங்க உட்காருங்க வாங்க வாங்க அப்படின்னு கதவை திறந்தேன் நாய்க்கு பசிக்குதுன்னு அவன் பிஸ்கட்டை கொடுத்துட்டான் அந்த பிஸ்கட்டை சாப்பிட்டுக்கிட்டு இப்படி திரும்பி பார்த்தோன்னே அன்னிங்க காக்கா ராதாகிருஷ்ணன் அண்ணன் வர்றாரு ஒவ்வொன்று குழச்சிருச்சு உடனே அவர் டென்ஷன் ஆகிட்டார் ஏண்டா நாய் கூட்டு போகிற வண்டியில் நீ ஏத்துறீங்க என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான் கத்துறாரு ஏன் இல்லை ஐயா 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 வாங்க எட்டு மணியாச்சியா வாங்கியா புலாம்யா போலாமியா கெஞ்சுறேன் இல்லை ஏறமாட்டேன்ட்டோன்னு என்னை திரும்பினோடே நீ இந்த வண்டியில் வரக்கூடாது நீ தானே சந்தைட்டு நீ தானே ப்ரோக்ராம் பண்ண வரக்கூடாது நான் கெஞ்சுறேன் நீ போனேனே ஆட்டோ காசு இல்லை என்ன வாங்கினேன் வாங்கினேன் என்ன நான் சொல்கிறேன் முன்னாடி உட்காந்துருந்து வரவே விடா இருந்தார் கார் கதைனாடி மூட்டார் நான் சொன்னேன் இந்த அம்பாசரில் காக்கா போகலாம் நாய் போலாம் புலி வரக்கூடாதா காக்கா போலாம் நாய் போலாம் சிங்கம் புலி வரக்கூடாதா எங்கள் கதவை திறந்துட்டு வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க அந்த ஆள் எவ்வளோ பெரிய கட்டி பிடிச்சிட்டாரு அவர் மனோரால நடிச்சார் பாருங்க போர்லேயே ரெண்டு வகை உண்டு ஒன்று வைக்க போகிற ஒன்று அக்கப்போர் நார் பாருங்க ஓர்லேயே ரெண்டு வக்கையை இன்னும் வைக்க போகிறோம் இன்னும் அக்கப்போ அப்படின்னு பாருங்க அதெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நான் மாயாண்டி ஒன்று தரல லூஸாக நடிச்சது அந்த அவ்வளோ பெரிய அதுக்கப்புறம் பார்த்தோம் நான் கட்டி பிடிச்சி நல்லா பேசிட்டடா சிங்கம் பிள்ளைய வாடா என் மடியில் உட்காந்துக்கடான்னு கூப்பிட்டு போனார் நான் படம் பண்ணும்போது அதாவது ஒரு படம் பண்ணும்போது படத்தை பார்த்து என் ஃப்ரெண்ட்லாம் சொல்லுவாங்க என்னடா நான் செஞ்சா பண்ண என்னடா லூஸ் தனமாக பண்ணிட்டேன் மாய் நான் லூஸாக ஒரு படத்தில் நடித்தேன் சொன்னாங்க என்னன்னா பெர்ஃபெக்ட்டா பண்ணிட்டேன் ஆ ரெஸ்டரெண்ட்டை டைரக்டர் ஒரு ரூம் வீட்டில் இருப்போம் முடிக்கப்போறேன் முடிக்கப்போம் முடிக்கப்போறேன் ஆ ரெஸ்டாரண்ட் டைரக்டர் ஒரு வீட்டில் இருப்போம் எல்லா பேரும் வேலை பி வாசு உதயகுமார் சார் அவங்க அவங்கவுங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க நான் எல்லா பேரும் காரு வந்தோன்னே அவங்க கார் வந்துச்சு நீ படம் நீ போடான்னு எல்லாத்தையும் ஏற்றி விட்டு கதை விடைப்பேன் கதை விடைப்பேன் அப்போ எல்லாருமே வண்டியில் போகும்போது எனக்குன்னு ஒரு ஒரு எனக்கு ஒரு ஒரு மின்டல் நான் இவர்கிட்ட தான் வேலை பார்க்கணும் நான் இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டேன்னு வந்துருக்கு அப்போ போகையில எல்லா பேரும் போய்ட்டு வர போயிட்டு வராங்கல்லாம் எல்லா அஸ்டன்ட் ஆக்ட்டு போகிறேன் என் ஃப்ரெண்ட்லாம் ஆக்டண்ட் ஆயிரத்து இப்போ இருக்கேன் ரெண்டு வருவா மூணு ஊரு சம்பளம் வந்து பெரிய டேரக்டர் இருக்காங்க அவன் போகையில் ஒன்று எல்லாம் பத்து ரூபா ஒரு பயிர்ச்சி போய் ஒரு சாயந்தரம் வந்தேன் அந்த பத்து ரூபா என்ன பத்து ரூபா பண்ணிச்சார் ஆச்சரா சார் பத்து ரூபா மொத்தம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா வரும் அதை காப்பி குடிச்சிட்டு மதியானம் சோராக்கி வச்சுட்டு பொன்னிமலை சோறாக்கி தயிர்ச்சோ வச்சுட்டு அப்படி இப்படி அப்படியே அந்த ஐம்பது அறுவடை அப்படினு சாயந்திரம் வந்துடுவாங்க அப்புறம் போய் எதாவது சாப்பாடு வாங்கிவிடுமாய் அப்போ சொல்லுவாங்க தினமும் வேலைக்கு போகிறவேன்னா அறிவேலி கிடையாது ஷூட்டிங்கு வேலைக்கு போகிற வேணா அறிவேலை கிடையாது வேலையே இல்லாமல் வீட்டில் எல்லாம் முட்டால் கிடையாதுடா தைரியமாக இருந்த அதைத்தான் இன்னைக்கு இருக்கிற சினிமாவில் இருக்க அத்தனை பேத்துன்னு சொல்கிறேன் என் சொந்தங்களே உயிர்களே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் முட்டால் கிடையாது உங்களுக்கு வாய்ப்பு வரப்போகுது வாய்ப்பு வரப்போகுது அதுக்காக ரெடியாக இருங்க ரெடியாக இருங்க நான் ஃப்ரெஞ்சு கிஷன் ஒரு படம் ஒரு நிறைய தடவை பார்த்துருக்கேன் ஐ லவ் த ஃப்ரெண்ட் கிஷன் ஒரு ஒரு இங்கிலீஷ் ஃபிலிம் பார்த்துருக்கேன் அதை ஒருத்தன் போய் ஒரு மண் இருக்குல்ல மண் கீழே கிடக்குற மண் அந்த மண்ணை எடுத்து அப்படியே பார்ப்பான் அவன் அவனோட சொந்த ம விளை நிலம் அவனோட விளை நிலம் விவசாயம் பண்ணலை அந்த மண்ணை எடுத்து சொல்லுவான் இப்பயே நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுருவேன் வேலை பார்க்க ரெடியாக இருங்கன்னு மண்ணுக்கிட்ட பேசுவாங்க மண்ணுக்கிட்ட பேசுவாங்க அதனால இன்றைக்கி சொல்கிறேன் இந்த கதாநாயகியாக இருக்கட்டும் கதாநாயகனாக இருக்கட்டும் இங்கே இருக்க கேமராமேனாக இருக்கட்டும் இங்கே இருக்க எடிட்டராகட்டும் இங்கே இருக்க சின்ன சின்ன வேலையால் பண்ண அஸ்டன்ட் ஆக்டராக இருக்கட்டும் எல்லாரும் இரு திருடாத பொய் சொல்லாத ஏமாத்தாத துரோகம் பண்ணாத உனக்கு வரும்டா வாழ்க்கை உனக்கு ஒரு நாள் வரும் இந்த சினிமாவில் கெட்டது ஊரும் அவன் பக்கத்தில் இருக்கும் கெட்டது ஊரும் அவன் பக்கத்தில் இருக்கும் எதை எடுக்கணுமோ அதை நீ எடுத்துக்க விச் ஒன் இஸ் பெஸ்ட் சூஸிங் வோய்ஸ்லி எல்லாத்தையும் நீ எது வேணுமோ அதை எடுத்துக்க தான் இங்கே பக்கத்தில் இருக்கும் நல்லது தூரமாக இருக்கும் போய்கிட்டே இருக்கணும் சினிமா கறப்பதில்லை கற்பனை சுரப்பது அதுக்கு எந்த வயசும் டிஃப்ரென்ஸே கிடையாது நீங்கள் எல்லோரும் இந்த படத்தில் வேலை பார்த்து எல்லோரும் பார்க்கில் ப்ரொடியூசராக இருக்கட்டும் எல்லோரும் எல்லோருமே எல்லாருமே பெரிய லெவலில் ஜெயிச்சு உங்களை ஷவர் இந்த வெளியில் வந்து ட்ரிஸ்லிங் அந்த வாட்டர் அந்த ஷவர் உங்களை வாழ்த்த ரெடியாக இருக்குது என்ஜாய் பண்ணுங்கள் ஹாப்பியாக இருங்க ப்ளஷண்ட்டாக இருங்க நன்றி நன்றி நன்றி